newzealand மண்ணில் இலங்கை வெற்றி. இந்த வெற்றிக்கு காரணம் யார்? இது தொடர்பாகத்தான் இந்த பதிவுல பார்க்க போகிறோம். இது உங்கள் ஸ்போர்ட்ஸ் களம். newzealand அணியுடனான மூன்றாவதும் இறுதியுமான டி டுவெண்டி போட்டியில இலங்கை அணி வெற்றி பெற்று தொடர் தோல்வியிலிருந்து தப்பியிருக்குது. இன்று நெல்சனில் அமைந்துள்ள ஷாக்ஸ்டட் ஓவல் மைதானத்துல நடைபெற்ற இந்த போட்டியில ஏழு ஓட்டங்களாலும் வெற்றியிட்டிருக்குது. இதன்படி போட்டியின் நாணய சுழற்சியில வெற்றி பெற்ற newzealand அணி முதல்ல களத்தடுப்பை வந்து தெரிவு செய்திருக்குது. முதலில் துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவுல வந்து ஐந்து விக்கெட் இழப்புக்கு இருநூற்றி பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டிருக்குது. இலங்கை அணி சார்பில் அதிகபட்சமாக குசல் ஜானிக் பெரேரா வந்து நாற்பத்தி ஆறு பந்துகள்ல நூற்றி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இலங்கை அணி தலைவர் சரித் அசலங்க இருபத்தி நான்கு பந்துகளை எதிர்கொண்டு நாற்பத்தி ஆறு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தார். குசல் மெண்டிஸ் இருபத்தி இரண்டு ஓட்டங்களையும், அவிஸ்க பெர்னாண்டோ பதினேழு ஓட்டங்களையும், பெத்தும் நிசங்க பதினான்கு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தார். பந்து வீச்சுல வந்து newzealand அணி சார்பாக ஹென்றி, ஜேகப் டாப்பி, ஷாகரே, போல்காஸ், சாட்னார், மிஷேல் ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருக்கின்றனர். இருநூற்றி பத்தொன்பது ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய newzealand அணி இருபது ஓவர்கள் நிறைவுல வந்து ஏழு விக்கெட் இழப்புக்கு வந்து இருநூற்றி பதினோரு ஓட்டங்களை பெற்று தோல்வியை தழுவி இருக்குது. newzealand அணி சார்பில் ரச்சின் ரவீந்திரா அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களையும், ரிம் ரோபின்சன் முப்பத்தி ஏழு ஓட்டங்களையும், மிச்சல் வந்து முப்பத்தி நான்கு ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றனர். இலங்கை அணி சார்பில் பந்து வீச்சுல சரித் அசலங்க மூன்று விக்கெட்டுகளையும், வனிந்து ஹசரங்க இரண்டு விக்கெட்டுகளையும், நுவான் துஷார, பினுரு பெர்னாண்டோ ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் கைப்பற்றி இருக்கின்றனர். இதன்படி மூன்று போட்டிகள் கொண்ட தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற அடிப்படையில newzealand அணி இருபதுக்கு இருபது தொடரை கைப்பற்றி இருக்கு. இதே போல இலங்கை மற்றும் newzealand அணிகளுக்கு இடையிலான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் தொடர் இலங்கை நேரப்படி எதிர்வரும் ஐந்தாம் திகதி பேசின் ரிசர்வ் வெலிங்டன் மைதானத்துல இடம்பெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இது போன்று இன்னும் ஒரு ஸ்போர்ட்ஸ் கலா தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் லெக்ஸி.